தோவாளையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு புவிசார் குறியீடு பெற்ற மாணிக்க மாலை தயாரிப்புக்கான பயிற்சி வகுப்பை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளையில் தயார் செய்யப்படும் மாணிக்க மாலை புவிசார் குறியீடு பெற்றுள்ளது. திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில், சுசீந்திரம் தாணுமாலயன் கோவில் மற்றும் பல சிறப்புமிக்க கோவில்களிலும் திருமணம், வரவேற்பு போன்றவற்றிலும் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது இந்த தோவாளை மாணிக்க மாலை. இந்நிலையில் மாணிக்க மாலை உற்பத்தியை பெருக்கும் வகையிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையிலும் மாணிக்க மாலை தயாரிப்புக்கான பயிற்சி வகுப்புகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மாவட்ட திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் வெற்றி நிச்சயம் திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் இந்த பயிற்சி வகுப்பை மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா தொடங்கி வைத்தார். இதில் மாற்றுத்திறனாளிகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கைம்பெண்கள் மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள பெண்கள் என 30 பேருக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக உறுதி அளித்த மாவட்ட ஆட்சியர் பயிற்சியாளர்களுடன் தரையில் அமர்ந்து மாணிக்க மாலை செய்வது எப்படி என்பதையும் விளக்கினார்.
இது வந்து என்ன சொல்றது, 6 தலைமுறையா பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் ஒரு கோவிலுக்கு பல வருஷமா போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம ஊர்லேயுமே இது வந்து நிறைய விருப்பப்படுறாங்க. பட் இது வந்து கிடைக்கல. ஸோ இவங்களால மட்டும்தான் செஞ்சு கொடுக்க முடியுது. ஸோ இதை உங்களால அதை பண்ணும்போது உங்க வீட்டு பக்கத்துலையும் நிறைய பேருக்கு எல்லா விதத்துக்கும் எல்லா விதமான விசேஷங்களுக்கும் இது வந்து யூஸ் ஆகும். ஸோ அதனால.